இப்போ நான் வந்து காசியில் இருக்கிறேன். அதாவது கங்கை பார்த்துருப்பீங்க நீங்கள், எவ்வளோ அழகான நதி, ஏன்னா ஜீவ நதி.
அந்த அம்மா அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சு நான் வந்து அந்த அம்மாவை பூஜிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு க்ஷணம் நாங்கள் நின்று வந்து பல கோடி ஆயிரம் நமஸ்காரம் அங்கே நான் செஞ்சேன். ஏன்னா நம்மளை காசி விஸ்வநாதர் அழைச்சாரா, அவர் கூப்பிட்டாதான் கால பயிர் வரும். இது உக்ரால இந்த அம்மா கூப்பிட்டா தான் நம்ம அங்கே போய் நிற்கவே முடியும். பேப்பட்ட கும்பமேளா 144 வருஷத்தில் நடக்கிற பேப்பட்ட திரிவேணி, அத்தனை அகோரிகள், சன்னியாசிகள், சிவனடியார்கள், அத்தனை ஆன்மீகவாதிகள், அத்தனை பக்த கோடிகள் எல்லாருமே ஒன்று சேர இடத்துல நம்மளையும் அம்மா ஞாபகம் வச்சு நம்மளை அங்கே கொண்டு போய் நிற்கிறாள் சொல்லிட்டு அதுக்கு வார்த்தையே இல்லை. என்னை கண் கலங்கி அந்த அம்மா கிட்ட நின்றேன். கங்கா, யமுனா, சரஸ்வதி மூன்று நதிகளும் சங்கமிக்கணும். இமாச்சல் இமயமலையிலேருந்து அம்பிகை வந்து ஓடி வராத ஐதீகம். இன்னி வரைக்கும் 0% பாக்டீரியா. எவ்வளோ பிணங்கள் அங்கே மிதக்குது. எத்தனையோ பேர் குளிச்சு எழுந்தாலும், எத்தனையோ பேர் வந்து அங்கே வந்து மாண்டு கரை சேர்ந்தா கூட இன்றைக்கும் வந்து அந்த நதியோட புனிதம் கெடவே இல்லைன்னா இதெல்லாம் வந்து நம்ம என்னன்னு சொல்றது? நாம் காசிக்கு போகிறது, நாம் திரிவேணி போகிறது நம்ம கர்மாவை தொலைக்கிறதுக்கு. நாம் கர்மாவுக்கு தலையில் போட்டு வரக்கூடாது. காசிக்கு எப்போ போனீங்கன்னாலும் சோழி மாதா கிட்ட போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த அம்பிகை கிட்ட கொடுத்து 5 சோழி உருட்டு விட்டுட்டு 4 சோழி அந்த அம்மா கிட்டையும் ஒரு சோழி நம்ம வீட்டுக்கு எடுத்து வந்து பத்திரமா வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வீட்டில் அந்த சோழி இருக்கிற நம்மளை திருப்பி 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 அம்மா வந்து கொண்டு போயிட்டு அங்கே போய் சேப்பான ஐதீகம்.
காசியில உயிர் போறது அப்படிங்கிறது ரொம்பவே கொடுத்து வச்சவங்களால தான் மட்டும் தான் அங்கே போக முடியும் அப்படிங்கும்போது அந்த ஆத்மாக்கள் வந்து இப்போ எப்படி இருக்கும், எவ்வளோ சந்தோஷப்படும்?
முக்தி முக்தி, மறு ஜென்மமே கிடையாது. இந்த பூமிக்கு வந்து நான் வந்து ஒரு கோயில் கட்டணும், அம்மாவுக்கு ஒரு கோயில் கட்டணும், அம்மாவுக்கு ஒரு கோயில், அதே தான் நான் வந்து என் மனசுலேயே வச்சு தான் அதை வந்து அம்மா நிறைவேற்றி கொடுத்துட்டா. இனிமேல் எனக்கு எதுவுமே கிடையாது. நான் அங்கே போக சொல்ல தான் நினச்சேன், அம்மா அப்படி இது கங்கையில் முங்கி எழுந்தேனே அப்படியே என்னை கூப்பிட்டுக்கம்மா நீ, அப்படி தான் நான் நினச்சேன் நான்.
வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
கும்பமேளா வந்து பயங்கர கிராண்டாக நடந்துட்டு இருக்கு. நீங்களும் அங்கே போயிருக்கிறத நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்காக ஷேர் பண்ணலாமே.
அதாவது நான் காசிலேருந்து அந்த நம்பிக்கை வழிபடுறேன். அந்த அம்மா அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சு நான் வந்து அந்த அம்மாவை பூஜிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு க்ஷணம் நாங்கள் நின்று வந்து பல கோடி ஆயிரம் நமஸ்காரம் அங்கே நான் செஞ்சேன். ஏன்னா பேச்சே வரல எனக்கு. அதாவது இன்றைக்கெலாம் வந்து இல்லை, நம்மளுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அந்த காலத்தில் வந்து எப்படி காசிக்கு போனாங்க, எப்படி காசிக்கு போயிருப்பாங்கன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்ன நடப்பயணமாகவும், என்ன குதிரை வண்டிலையும், இல்லை வேறு ஏதாவது பயணம் மாட்டு வண்டிலையும் அப்படி அப்படியே பொடி பொடியாக பொடி பொடியாக ஏறி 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 போயிருந்து அங்கேயே இருந்து வந்தவங்களும் இருக்கிறாங்களா, அங்கேயே இருந்து மாண்டவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம எவ்வளோ வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி இந்த காலத்தில் எல்லாமே நமக்கு பேச ட்ரெயின் இருக்குது, ஃப்ளைட் இருக்குது, பஸ் இருக்குது, கார் இருக்குது, எல்லா வெஹிக்கிள் ஓட அந்த வழிமுறைகளும் இருக்குது. ஆனால் நம்மளை காசி விஸ்வநாதர் அழைச்சாரா?
அவர் கூப்பிட்டாதான் காலபைரவர் வரும். இந்த உக்கரால இந்த அம்மா கூப்பிட்டா தான் நம்ம அங்கே போய் நிற்கவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த அம்மாவை நான் இங்கே வழிபடுறதால இப்பேற்பட்ட கும்பமேளா 144 வருஷத்தில் நடக்கிற பேப்பட்ட திரிவேணி அத்தனை அகோரிகள், அத்தனை சன்னியாசிகள், அத்தனை சிவனடியார்கள், அத்தனை ஆன்மீகவாதிகள், அத்தனை பக்த கோடிகள் எல்லாருமே ஒன்று சேர இடத்துல நம்மளையும் அம்மா ஞாபகம் வச்சு நம்மளை அங்கே கொண்டு போய் நிற்கிறாள் சொல்லிட்டு அதுக்கு வார்த்தையே இல்லை. என்னை கண் கலங்கி அப்படி ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த அம்மா கிட்ட நின்றேன். ஏன்னா இந்த வாட்டி நான் மட்டும் போல, என்னோட சிஷ்யர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்கள நான் அழைச்சிட்டு போனேன். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஆசை காசிக்கு போகணுன்னு. நான் எல்லா கோயிலுக்கும் எங்கள் அம்மாவுக்கு கூப்பிட்டு போயிருக்கேன். காசிக்கு மட்டும் என்னால் கூப்பிட்டே போக முடியல, நான் மட்டும் போயிட்டு வந்துடுவேன். ஏன்னா அம்மா கொஞ்சம் வயசானவங்க சொல்லிட்டு, சரி இந்த கும்பமேளாவை கண்டிப்பாக அம்மா கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு போயிட்டு அங்கே எல்லாமே நாங்கள் கங்கை திரிவேணியில் எல்லாமே நீராடி அங்கே பிண்ட தர்ப்பணம் கொடுத்து எல்லா விதமான சடங்குகள் காசிக்கு போனால் என்னென்ன பண்ணணுமோ அத்தனையுமே நாங்கள் பண்ணிட்டு நாங்கள் காசிக்கு வந்து அதே மாதிரி வந்து காசி விஸ்வநாதரை நல்லா தரிசித்து என்ன கால பைரவர் கஷேத்திரம் எல்லாரையும் பார்த்துட்டு காளியை பார்த்துட்டு அங்கே வராகி அம்மா பார்த்துட்டு பாதாள வாராகி அங்கே அந்த அம்மா பார்த்துட்டு துர்காதேவி அங்கே இருக்கிறா, அஷ்ட துர்க்கையும் அங்கே தான் இருக்காங்க, 8 துர்க்கையும் அங்கே இருக்காங்க. அதே மாதிரி நிறைய சக்தி பீடங்கள் அங்கே இருக்குது. அன்னபூர்ணி இருக்குது, அன்னபூர்ணிக்கு பின்னாடியே மகா காளி இருக்கிறா, கால்ராத்திரி தேவி இருக்கிறா, அதுக்கப்புறம் வந்து காசி விஷாலாட்சி அன்னை இருக்கிறா. அத்தனை தேவாதி தெய்வங்களும் பார்த்துட்டு நாங்கள் நிம்மதியாக வந்தோம். வந்து கொஞ்ச நாளாக தான் பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டம் அப்படியே அப்படி ஒரு கூட்டம், நான் கூட்டம் அப்பேற்பட்ட கூட்டம். நான் அதுக்கும் அம்மா வந்து நன்றி தான் சொன்னேன். அம்மா நடுவில் இந்த மாதிரி டைமில் நாங்கள் போயிருந்தோம்னா அந்த கூட்டத்தில் என்னம்மா பண்ணியிருப்போம். அப்போ அந்த அன்னைக்கு எத்தனை கருணை பாருங்கள். அது ஸ்டார்டிங்லேயே எங்களை கொண்டு போயிட்டு அங்கே எல்லாமே நாங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே காலை வச்சு நாங்கள் நல்லபடியாக வந்துட்டோம்.
ம்.
ஸோ அதாவது வந்து பூமியில் இந்துவாக பிறந்துட்டா கண்டிப்பாக நம்ம ஒரு தடவையாச்சும் காசிக்கு போயிட்டு வரணும். காசி கஷேத்திரம் முக்தி ஸ்தலம். அதாவது நம்ம இந்த ஜென்மால பிறந்தது மட்டும் நம்ம இல்லை, நம்மளோட முன்னோர்களுக்கு நம்ம என்ன செஞ்சோம், நம்மளோட ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன விட்டுட்டு போகிறோம் இங்கே கேள்வியே. அப்போ நாம் இங்கே வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு நம்ம பண்ணுற அத்தனை திதிகளும் தடையில்லாமல் நம்ம கொடுக்கணும். அதுக்கு அங்கே போயிட்டு நம்ம பிண்டத்தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அந்த எள்ளரிசி அவங்களுக்கு போடும் பொழுது அவங்களுக்கு மேலே வந்து சிவப்பதவி கிடைக்கும் சொல்லிட்டு ஐதீகம், மறு ஜென்மம் இல்லை சொல்லிட்டு நம்பிக்கை. ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளோட குடும்பத்தில் நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நம்மளோட பசங்களுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு, பேர குழந்தைங்களுக்கு, நம்ம வர சன்னதிங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா காசிக்கு போன பலம் சாதாரண பலம், நம்ம கொடை மாதிரி நின்று அதை காப்பாற்றும். ஸோ தயவுசெய்து எல்லாருமே ஒரு தடவையாச்சும் காசிக்கு போயிட்டு வாங்க. அதுவும் முடிஞ்சால் இப்போ கும்பமேளா நடந்து நிற்குது, என்ன கண்டிப்பாக இதுக்கும் போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா திரிவேணி, கங்கா, யமுனா, சரஸ்வதி 3 நதிகளும் சங்கமிக்கிறோம். இமாச்சல் இமயமலையிலேருந்து அம்பிகை வந்து ஓடி வராத ஐதீகம். இன்னி வரைக்கும் 0% பாக்டீரியா, எவ்வளோ பிணங்கள் அங்கே மிதக்குது. எத்தனையோ பேர் குளிச்சு எழுந்தாலும், எத்தனையோ பேர் வந்து அங்கே வந்து மாண்டு கரை சேர்ந்தா கூட இன்றைக்கும் வந்து அந்த நதியோட புனிதம் கெடவே இல்லைன்னா இதெல்லாம் வந்து நம்ம என்னன்னு சொல்றது? அந்த காசி விஸ்வநாதரை பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும். அந்த மகா காளியும் அந்த அந்த அன்னபூர்ணியை பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும். அங்கே போய் நம்ம அங்கே ஒரு ஒரு பச்சரிசி நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு அவ்வளோ விசேஷம், அவ்வளோ நல்லது. அதே மாதிரி சோழி மாதா சொல்ல மறந்துட்டேன். காசிக்கு எப்போ போனீங்கன்னாலும் சோழி மாதா கிட்ட போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த அம்பிகை கிட்ட கொடுத்து 5 சோழி உருட்டு விட்டுட்டு 4 சோழி அந்த அம்மா கிட்டேயும் ஒரு சோழி நம்ம வீட்டுக்கு எடுத்து வந்து பத்திரமா வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வீட்டில் அந்த சோழி இருக்கிற நம்மளை திருப்பி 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 அம்மா வந்து கொண்டு போயிட்டு அங்கே போய் சேஃபான ஐதீகம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான ஸ்தலம். கண்டிப்பாக எல்லாரும் போகணும். எனக்கு நல்ல ஒரு மன திருப்தி, மன அமைதி. ஏன்னா வந்து நம்ம ஆன்மீகத்தை இருக்கும் பொழுது நம்ம சொத்து சுகம் பொருட்கள்லாம் ஆசைப்படவே கூடாது. பத்ரகாளியை கும்பிடுறவங்க, ஆன்மீக நெறியில் இருக்கிறவங்க, தர்மத்தின் பாதையில் இருக்க முதல்ல நம்மளுக்கு கிடைக்க போகிறது நிம்மதி. அதுக்கப்புறம் செல்வம் தன்னால் வரும். நம்ம எதுவுமே யாருக்கிட்டையும் பிடுங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணால் போதும். ஏன்னா அவள் தான் மகாலட்சுமி. அவள் பாதத்தில் இருக்கிற நம்மளுக்கு ஒரு காலமும் செல்வத்தில் குறை வைக்க மாட்டாள். அந்த செல்வம் தன்னால் வரும். அதுக்கப்புறமா பரிபூர்ணம், அதாவது நம்ம கிட்ட யார் வந்து ஒரு பரிகாரம் நம்ம கையால் பண்ணும்பொழுது அவங்களுக்கு 100% நல்லதே நடக்கும். ஏன்னா நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம கைராசியால் அவங்களுக்கு பண்ணும்போது அவங்களும் நல்லா இருப்பாங்க. ஸோ அதனால வந்து தர்மத்தின் வழியில நின்று நிற்கிறவங்க மட்டும்தான் காளி அனுகிரகம் பண்ணுவாள். ஜெய் மகா காளி.
அம்மா, இப்போ அதே மாதிரி வந்து இப்போ சமீபமாக நாங்கள் நியூஸில் கேள்விப்பட்ட விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 20 பேர் இறந்து போகிறாங்க, 30 பேர் இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இது பெரிய விஷயம் இல்லைல்லப்பா.
அது
ஏன்னா காசி முக்தி ஸ்தலம் தானே.
ம்.
அதாவது அங்கே எல்லாரும் போய் இறக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. என்ன ஒன்று துரதிருஷ்டமா இந்த வாட்டி வந்து 1000 லட்சம் இருந்தாலே செத்து போகிறாங்க. உண்மையா இல்லையா? ஒரு கூட்டம் இப்போ கூட மெரினா பீச்சில் எத்தனை பேர் இறந்தாங்க சொல்லுங்க. அப்போ நம்ம அதை பற்றி எல்லாரும் தான் பார்த்தோம் கொண்டோம். ஏன்னா அந்த மாதிரி 45 கோடி பேர்னா கொஞ்சமாச்சும் இறந்து தானே பாக்கணும் சொல்லுங்க. 45 கோடி பேர். அதுவும் ரெண்டாவது என்ன ஒரு மிகப்பெரிய தவறு எல்லாம் பண்ணுறாங்கன்னா, இப்போ நான் அந்த 45 கோடி பேரும் அங்கே வந்து தனியாக வந்து கூடாரங்கள் அமைச்சிருக்காங்க. அந்த கூடாரங்கள் எதுக்குன்னா சன்னியாசிகளுக்கும் சாதுக்களுக்கும் என்ன அகோரிகளுக்கும் அவங்களுக்கு தான்.
ம்.
இவங்களுக்கு இன்னொரு ரூட் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த ரூட்டில் தான் எங்களை கொண்டு போனாங்க. ஏன்னா எனக்கு அங்கே நிறைய பேர் தெரியும், என் பசங்களாம் அங்கே இருக்காங்கதால நம்ம அங்கங்கே அடிக்கடி போகிறதால என்னை வந்து இந்த பக்கம் கொண்டு போயிட்டு அதே திரிவேணியில் கொண்டு போயிட்டு எங்களை எல்லாம் சுற்றி காட்டி திருப்பி கொண்டு வாங்க. இவங்க யாரும் இந்த பக்கம் வர மாட்டாங்க. அந்த கூட்டத்திலேயே நெரிச்சலில் போயிட்டு உள்ளே போயிட்டு அந்த கூடாரத்தில் போய் எல்லாரும் பார்க்கணும். அந்த காட்சியில் போயிட்டு அந்த திரிவேணியில் போயிட்டு அந்த அகோரிகளை பார்க்கணும், அவங்கள பார்க்கணும், இவங்கள பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த கூட்ட நெரிசல் போய் இறந்தவங்க தான் இவங்க.
ம்.
சரி, நான் என்ன சொல்றேன்னா, எப்பவுமே வந்து தெய்வங்களை நம்பணும். என்னை பொறுத்தவரைக்கும் அதான். சரி, நம்மளுக்கு தலையில குருமார்களை பார்க்கணும், நம்மளுக்கு தலையில மகான்களை பார்க்கணும், நம்மளுக்கு தலையில அகோரிகளை பார்க்கணும், நம்மளுக்கு தலையில வந்து சன்னியாசிகளை பார்க்கணும் விதி இருந்தா கண்டிப்பா நம்ம முன்னாடி காட்சி கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
நாம அவங்களை போய் பார்க்கணும்னு அவசியம். இப்போ நான் கூட போனேன், அத்தனை பேர் பார்த்துட்டு தான் வந்தேன். நான் தேடி போகவே இல்லை. நான் அம்மா கூட இருக்கிறேன், எனக்கு என்ன பார்க்கணும்னு நினைச்சா மறுநிமிஷமா என் வந்து நிற்க வைக்க போறா அவ. அந்த மாதிரி என் கூட வந்தவங்க நான் அவங்களுக்கு காட்டி ஆசீர்வாதம் வாங்க வச்சேன். அப்படிதான் தவிர்த்து இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கூடா சைட்ல இருந்து அந்த தண்ணியில போய் முங்கணும்னு சொன்னா அந்த ரூட்ல தான் போனதால தான் இவ்வளோ அசம்பாவிதம். திரிவேணி வந்து இங்க இருந்து அந்த முனை வரைக்கும் இருக்கு. மற்றவங்க எல்லாருமே வந்து இந்த சைட்ல வந்து இந்த சைடு வந்து காலியா இருக்குது. முன்னாடி ஒரு வழி இருக்கு. அந்த வழியில வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. எல்லாருமே அங்கதான் போயிட்டு நல்லா நாங்கெல்லாம் நல்லா டைம் பாஸ் பண்ணிட்டு நல்லா குளிச்சு நல்லா பின்ன நிம்மதியா திருப்தியா கொடுத்துட்டு வந்தோம். இவங்க அந்த கூட்டத்தோட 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 அந்த அந்த அதாவது அந்த அகோரிகள் அந்த சன்னியாசிகள் இருக்கிற இடத்துல போய் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த நெரிசல்ல இவங்க வந்து இறந்து போறாங்க. தயவு செய்து போனீங்கன்னா கூட அந்த நெரிசல்ல போகாதீங்க. ஏன்னா அங்க ஃபுல்லாவே தர்மங்கள் இருக்கிற இடம் தான். அந்த மண்ணே தர்ம பூமி தான். அந்த மண்ணுல போய் நம்ம பித்ருக்களை போய் வேண்டிட்டு வாங்க. நம்ம பித்ருக்களுக்கு என்ன கர்மத்தை ஒழிக்கணுமோ அதை ஒழிச்சிட்டு அவங்களுக்கு பின்னத்தை பண்ணி கொடுத்துருவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அம்மா வந்து அந்த உங்களுக்கு அகோரிகள் பார்க்கணும், அகோரி கண்டிப்பா காட்சி கொடுப்பா. அது அந்த மாதிரி மண் அது. அதனால நீ இதுல வந்து அவங்களே போய் ஜாம வருது. அங்க போயிட்டு அங்க போய் ஜாம் ஆகி இருக்கு. நாங்களாம் அந்த ரூட்டே போவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து அங்க தெரிஞ்சதால நாங்க போயிட்டு முக்கியமானவங்கள பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்க
இப்போ வந்து நீங்க சொன்ன மாரி காசியில உயிர் போறது அப்படிங்கிறது ரொம்பவே குடுத்து வச்சவங்களால தான் மட்டும் தான் அங்க போ முடியும் அப்படிங்கும்போது, அந்த ஆத்மாக்கள் வந்து இப்ப எப்படி இருக்கும்? எவ்வளோ சந்தோஷப்படும் அப்படிங்கிற மாரி விஷயங்கள்.
முக்தி முக்தி முக்தி, மறு ஜென்மமே கிடையாது.
ம்.
அவங்களுக்கு எதுவுமே பண்ணணும்னு அவசியமே கிடையாது. முக்தி. அதாவது இந்த நியூஸ் பார்க்கும்போது சத்தியத்தை சொல்றேன், நான் கூட நினைச்சேன் ஐயோ போனமே ஏன்னு திருப்பி வந்தோம், அங்கேயே கண்ணை மூடி இருக்கலாமே சொல்லிட்டு. ஏன்னா எதுக்காக இந்த பூமிக்கு நான் வந்தேனோ அதை வந்து நான் நிறைவேற்றிட்டேன், அவ்வளவுதான்.
ம்.
இந்த பூமிக்கு வந்து நான் வந்து ஒரு கோயில் கட்டணும், அம்மாவுக்கு ஒரு கோயில் கட்டணும், அம்மாவுக்கு ஒரு கோயில், அதே தான் நான் வந்து என் மனசுலேயே வச்சுதான் அதை வந்து அம்மா நிறைவேற்றி கொடுத்துட்டா. இனிமேல் எனக்கு எதுவுமே கிடையாது. நான் அங்கே போக சொல்ல தான் நினைச்சேன், அம்மா அப்படி இது கங்கையில முங்கி எழுந்தேனே அப்படியே என்னை கூப்பிட்டுக்கம்மா நீ, அப்படிதான் நான் நினைச்சேன் நான். ஸோ அதெல்லாம் வந்து பிரார்த்தம் இருக்கணும்ல, என்ன சொல்றீங்க?
ம்.
அது நம்ம கையில எதுவுமே இல்லை, எல்லாம் அவ கையில தானே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து முக்தி தான், அவங்க மறுஜன்மமே கிடையாது. புண்ணியம் பண்ணிக்கிறாங்க. அந்த அந்த அதுவும் வந்து இப்போ இருக்கிற அந்த மகா கும்பமேளால 144 வருஷத்துல வர கும்பமேளா உயிர் விட்டுருக்கிறது வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப புண்ணியம் தான்.
ஓகேம்மா. இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து, இந்த கூட்டங்கள் அப்படிங்கும்போது வந்து நெறைய பேர் உள்ள போறாங்க. நீங்க சொன்ன மாரி.
அதாவது நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு கோயில் ஒரு இடத்துல இந்த மாதிரி போக சொல்ல கூட்டத்தோட கூட்டத்தை போகிறது, அதுல வந்து எவ்வளவோ வந்து மற்ற வழிகள்லாம் இருக்கு. ஏன்னா திரிவேணி வந்து இந்த முனையில தான் அந்த முனை வரைக்கும் நடக்குது. கும்பமேளா வந்து ஃபுல்லாவே கும்பமேளா தான் நடக்குது, சரியா? ஏன் அந்த இடத்துலயே பர்டிகுலராக இவங்க போய் ஜாமாறாங்கன்னா எனக்கு தெரியல. சரி, அதுவும் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க பொழுது எந்த வெஹிக்கல்லாம் உள்ளெல்லாம் அலோட்.
ம்.
நான் போனப்பெல்லாம் எதுவுமே இது பண்ணல, என்னை பார்த்தோன்னே உள்ள விட்டுட்டாங்க. எங்கள் வெஹிக்கிள் வந்து திரிவேணி வரைக்குமே வந்துச்சு.
ம்.
பக்கத்துல இருக்கும் வந்து நாங்கள் அங்கேயே இறங்கி அங்கேயே எல்லாமே அரேஞ்ச் பண்ணவங்க வந்து நம்மளை வந்து போட்டில் கூப்பிட்டு போயிட்டு அங்கே முங்கி எழுந்துச்சு அங்கேயே பின்னத்தை பண்ணி எல்லாம் பண்ணி நல்லா மன திருப்தியாக வந்து பார்த்து அங்கே வந்து 54 சக்தி பெற்றில் ஒரு அம்மா இருக்கிறா. அதாவது அம்மாவோட இந்த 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 இடம் விழுந்த இடம், அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு அங்கே வந்து எங்களுக்கு வளையல் கொடுத்தாங்க. இந்த வளையல் போட்டுட்டு ரொம்ப மன திருப்தி வந்துட்டு அப்போ வந்து அங்கே வந்து ஆஞ்சநேயர் இருக்காரு, அவரையும் பார்த்துட்டு நாங்கள் உடனே வந்து காசி கிளம்பி வந்துட்டோம்.
ம்.
பட் ஆனால் இப்போ வந்து காசிக்குள்ளேயே போக முடியல சொல்கிறாங்க, அவ்வளோ ரஷ்ஷாக. ஏன்னா வந்து கும்பமேளா இப்போ முடியிற ஸ்டேஜ், அது வந்து 13 நாள் தான் இப்போ. அதுக்கப்புறம் வந்து அகோரிகள் வந்து 45 நாள் அது தொடர்ந்து அங்கே உட்காருவாங்க. சன்னியாசிகளோ எல்லாமே வந்து அதை வந்து இந்த பீடத்தில் இருக்கிறவங்களாம் அக்கடாவில் இருக்கிறவங்களாம் அங்கே வந்து உட்காருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க மொத்த பேர் வந்து வாரணாசியில் வந்து காசியில் குளிச்சு தான் அவங்கவுங்க எல்லைக்கு போவாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து வாரணாசிக்குள்ளேயே போக முடியாது சொல்கிறாங்க. அதை நினச்சி நம்ம தாயை பரவாயில்ல கரெக்டான டைம்ல என்னை கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கூப்பிட்டு வந்து விட்டீங்க சொல்லிட்டு.
ஓகேம்மா. அதே மாதிரி இப்போ சில பேர் வந்து இன்னுமே போகணும் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ போகணும்னு நினைக்கிறவங்க வந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து என்ன?
தயவு செய்து போகிறவங்க கரெக்டாக போங்க. இது அலகாபாத்தில் இறங்குங்க, இல்லைன்னா காசியில் இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் வந்து காரில் போகலாம். இல்லைன்னா அலகாபாத்தில் இறங்கிட்டு அந்த கூட்டத்தில் போய் மாட்டிக்காதுங்க. இந்த பக்கம் ஒரு ரூட் இருக்குது, அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், அவங்க கூப்பிட்டு போவாங்க. அங்கே உங்களுக்கு எந்த நெரிசலும் இருக்காது. அங்கே போய் எல்லாம் பார்த்து சிகி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் காசிக்கு போகிறது, நாம் திரிவேணி போகிறது நம்ம கர்மாவை தொலைக்கிறதுக்கு. நம்ம கர்மாவுக்கு தலையில் போட்டு வரக்கூடாது. நம்ம கர்மாவை தொலைச்சி நம்மளோட முன்னோர்களுக்கு பிண்டா தர்ப்பணம் அர்ப்பணிச்சு அவங்களுக்கு முக்தி கொடுத்து நம்ம வம்சாவளி நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம போகிறோம். நம்ம அங்கே போய் அந்த க்ரௌடு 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 சொல்லி க்ரௌடு பின்னா போனாங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகும். சரியா? யாருக்காவது முக்தி கிடைக்கணும், நான் போதும் இந்த வாழ்க்கை, நான் போய் அந்த கூட்டத்தில் போய் சேர்ந்து முக்தி அடையணும்னா தயவு செய்து போங்க. இல்லைப்பா நான் போயிட்டு முன்னோர்களுக்கு மட்டும் நான் முக்தி கொடுத்து திருப்பி வந்து என் குடும்பத்தை பார்க்கணுன்னா நான் சொல்கிற ரூட்டில் போனீங்கன்னா அங்கேயே எல்லாமே அரேஞ்ச் பண்ணுவாங்க. அவங்களே அங்கே வந்து நான் போன இடத்துல ஃபுல்லாக மிலிட்ரி ஃபோர்ஸ்லாம் இருந்து எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு திருப்பி அதே மாதிரி அதாவது இந்த பக்கம் வந்து அந்த 7 இந்த இது கட்டி வச்சுருக்காங்க, நம்மளை வந்து இந்த பக்கம் விடுறாங்க. ஸோ இவங்க எல்லாமே என்ன பண்ணாங்க, அந்த 7 இதில் போன சொல்லிட்டு போய் மாட்டிக்கிறது.
ம்.
இந்த ரூட் அவங்க தெரியுதா தெரியல எனக்கு தெரியல. ஆக்சுவலி மேபி தெரிஞ்சவங்களுக்காக நம்மளை அவங்க அந்த பக்கம் கூட்டு போவாங்க, எனக்கு தெரியல. நாம அந்த பக்கம் தான் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் வாரணாசி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த தொல்லையும் இல்லை.
ஓகேம்மா. இப்போ போகிறதுக்கு முன்னாடி வந்து எந்த மாதிரியான பூஜைகள் பண்ணணும், இல்லை ஏதாவது பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்காம்மா?
ஆக்சுவலி வந்து பரிகாரங்கள் பண்ணோம்னா ஆக்சுவலி இது வந்து காசி யாத்திரைன்னு அவங்க போனாங்க வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட் அவங்க ராமேஸ்வரம் போயிட்டு அங்கேருந்து மண்ணால் செஞ்ச சிவலிங்கத்தை எடுத்துட்டு அங்கே திரிவேணி போயிட்டு அங்கே கரைச்சிட்டு அதுக்கப்புறம் காசி விஸ்வநாதரை பார்த்துட்டு அந்த திரிவேணிலேருந்து தண்ணியை எடுத்துகிட்டு வந்து ராமேஸ்வரம் வந்து இங்கே இருக்கிற ராமநாத சுவாமிக்கு தீர்த்த அபிஷேகம் பண்ணி முடிக்கணும். இதுதான் முறை. பட் ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி யாரும் பண்ணுறதில்ல. சரியா? சும்மா போகிறோமா வரமா இருக்காங்க. அட்லீஸ்ட் போகிறவங்க இதையாச்சும் ஒழுங்காக பண்ணுங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக பிண்ட தர்ப்பணம் கொடுங்க, கங்கையில் முங்கி எழுந்துங்க, அங்கேருந்து தண்ணி எடுத்துருவாங்க. வந்து 30 நாளுக்குள்ளே நீங்கள் வந்து ராமேஸ்வரம் போயிட்டு ராமநாத சுவாமிக்கு வந்து நீங்கள் தீர்த்த அபிஷேகம் பண்ணிடணும். இதுதான் முறை.
நிறைய விஷயம் எங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.